அவர் என்ன பண்ண போறாரு தெரியல. திரும்பி ஷாட், சிக்ஸ் அடிச்சாரு. செம்ம ஹைட் போயிருக்கு, எங்கேயோ போயிருக்கு சாய்.
நானி என்ன நானி சாய் சுரேஷ் அடிப்பாட நிஜமா அடிக்கிறான் நானி, நிஜமா அடிக்கிறான் நானி.
கண்டிப்பாவே
சாய் கிஷோர் ஏதோ எல்லாம் சாய் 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 எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
சாய் கிஷோர்.
விடாத இந்த பால் விடாத சாய் கிஷோர், விடு விடாத, அடி போடு தூக்கு அடி விடு. அப்படி பார்க்கலாம்.
ஏ டங்கு திரும்ப இன்னொரு shot, straight on the ground.
அடி சிக்ஸ் தூக்கு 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 மச்சான் நாடி நீ சொன்னது ரைட்ரா.
ஆறு, சூப்பர் சாய் கிஷோர்.
சாய் கிஷோர் திடீர் பேட்டிங்ல கிக் ஆயிட்டா. சூப்பர்,
அடினா இப்படிதான் திருப்பி கொடுக்கணும்.
கரெக்டா சொல்லி அடி சொல்லி அடி.
இடி சொல்லி அடி.
லாஸ்ட் பால்
பத்தொன்பதாவது ஓவர்ல எப்படி கொடுத்தனோ அப்படியே நான் திருப்பி அடிக்கிறேன் பாரு.
திருப்பி வாங்கிக்கிறேன்.
கபாலி.
கொடுத்ததா என்னது?
அது இருபத்தி டைலாக் மாறிட்டேன்.
நீ என்ன சொல்றேன்னு புரியலடா. இந்த பால் சிக்ஸ், ஒன்னு ரெண்டு மூணு.
Anti climax, super yorker, well ball shot. நாலு கேப்ல போயிருக்க. First ball under pressure, Rashid Khan.
இவன் என்ன போய் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கான் ஒண்ணுமே புரியலையே. செம்ம ஷாட்ரா, சூப்பர் ஷாட் மச்சா. இப்ப சிவன் சிங்காரம் பாயிண்ட்க்கு மேல சிக்ஸ் பாரு. ஒன்னு ரெண்டு மூணு சிக்ஸ். சொன்ன பாரு பாயிண்ட் மேல சிக்ஸ் சொன்னேனா இல்லையா? சிக்ஸ். ஐயோ பாயிண்ட் மேல போர்ரா.
Boundary, just falling shot, super.
நான் Point மேல சிக்ஸ் என்ன ஃபோர் போயிடுச்சுடா, ஃபோர் போயிடுச்சுடா.
செம்ம ஷாட் Rashid Khan. ஸ்லோயர் பால் இது, பட் பியூட்டிஃபுல்லா பிக் பண்ணாரு. அவருடைய ஃபேவரட் ஷாட் ஸ்டெம்பா கவர் பண்ணிட்டு இருக்காரு, பாத்தீங்களா?
ஆ நான் பார்த்தேன், நீ பயமா இருக்கு நீ பேசுறது பார்த்தா. அது விடு. இப்ப எனக்கு என்னன்னா உன்னை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. எனக்கு நானி நீ எனக்கு நீ என்ன ஏற்கனவே கன்ஃபியூஸ் பண்ற.
பரவாயில்ல.
அந்த வியூ நம்ம அது நானா?
ஓ மிஸ் பண்ணிட்டாரு. பையன் நாளா. ஐயோ ஒண்ணு எதுக்கு வா, வேண்டாம் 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 வேண்டாம்.
ஆ நல்ல வேலை நல்ல வேலை.
ஆ போயிடுச்சு.
Mohit Sharma, you use your brains very well Mohit Sharma, well done. இப்போ என்ன தெரியுமா ஆக போகுது நான் சொல்றேன் பாரு. கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் பேச டைம் முடியும்.
யா யா ஷூர் சொல்லு.
ஏன்னா எனக்கு பக்கு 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 பக்குனுது. யார்ப்பா நோ நோ பாலா? ஓ ஹிப் ஹைட் ஹிப் ஹைட் கேக்குறாங்க. அவன் குடிஞ்சிருந்தா கூட நோ பால் கிடையாது இது.
It's clearly below the waist.
யோ எதுக்கு ரிவ்யூல எடுத்துருக்கீங்க? விட்டுரு கில்லு, நீ சும்மா இரு கில்லு, கவலைப்படாத. இந்த பால் நேரா சிக்ஸ். இவன் ஏன்டா தலையில கை வச்சிருக்கா அம்போன்னு?
மில்
இவங்க தான் பார்த்தா நல்லா எனக்கு. ஆஹா ஐயோ பாவம். சம்போ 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 மகாதேவா நாராயணா கிருஷ்ணா கோவிந்தா சிக்ஸ் போடு.
மிட் விக்கெட்
ஐயா இவன் என்ன இவனே ரெண்டு ரன் ஓட ரெண்டு ரன் நினைச்சுக்கிறான் இவன். எனக்கு என்ன புரியல, இவனே ஓடிட்டு இருக்கான் ரெண்டு ரன் போனா ரெண்டு ரன் நினைச்சுட்டான் இவன் மோஹித் சர்மா. மச்சான் கடைசியில பாரு ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் இருந்தா சூப்பர் ஓவர்.
கண்டிப்பாகவே.
ஐயோ அதுக்கப்புறம் நானி படம் எனக்கு ஹார்ட் அட்டாக் தான் வரும் எனக்கு. நானி நீ சொல்ல தெரியுமா உன் சட்டை கலரு ஏதாவது சொன்ன ஆப்போசிட்டா நடக்கும்னு. அதனால நீ சொன்னதுக்கு தான் இந்த ball six six one two six six.
Six
Six sixer sixer sixer.
Sixer six தான் வின் பண்ணி தரோம். இல்லைன்னா ஃபோர்னா சூப்பர் ஓவர்.
ஏ சூப்பர் வர வேணாம். திருப்பி என்னால அஞ்சு ஓவர் பண்ணிட்டு இருக்க முடியாது என்னால. கமான் ராஷித், ராஷித் அஹ்மத் கான். இவன் ஏழு வருஷமா ஒண்ணும் பண்ணல. அவன் சுவிங்கம் சாப்பிட்டே இருக்கான். ஒரு சிக்ஸ் அடி. சிக்ஸ் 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 சிக்ஸ்.
சிக்ஸா சிக்ஸா இல்ல, முடிஞ்சிட்டுங்க. அந்த ஸ்கோர் அதுல முடிஞ்சிருக்கு. சோ அங்க பாக்குறோம் ஒரு செமையான ஒரு க்ளோஸ் வின்.